ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி குழந்தைகளுக்காக நகை சேர்த்து வச்சுட்ருப்போம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு தேவையான நகையை குறுகிய காலத்தில் நம்மளால் எப்படி திட்டமிட்டு நம்ம வந்து வாங்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு அப்படின்னாவே ஒரு குறிப்பிட்ட ஒரு 20லேருந்து 25 பவுனாவது நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது எல்லா பேரண்ட்ஸ் எல்லா பெற்றோருக்குடைய ஒரு பெரிய ஆசையாகவே இருக்குங்க. அது ஆசையாக இருந்து விடாமல் அந்த ஆசையை நம்ம வந்து கண்டிப்பாக நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளே நினச்சிட்டு என்னென்ன மாதிரியான வழிகள்லாம் வந்து ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக பெண் குழந்தைகளுக்கு தேவையான நகைகள் நம்மளால் வாங்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதாவது குறுகிய வருமானமாக இருந்தாலும் கூட என்ன ஒரு வருமானம், அதாவது மாதம் 10,000 இருக்கட்டும் இல்லை 20,000 இருக்கட்டும், எவ்வளோவா இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதில் ஒரு 10% சேவிங்ஸ்னு எடுத்து வைக்கணும். இப்போ நீங்கள் வந்து இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் ஆர்டி இது மாதிரியெல்லாம் பேங்க்கில் நீங்கள் வந்து அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி வைங்க. அப்படி இல்லை பெண் குழந்தைக்கு நகையாக வாங்கணும் அப்படின்னா நீங்கள் செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுக்கணும்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்கீம், அதாவது நல்ல நம்பிக்கையான இருக்கக்கூடிய ஒரு நகை கடையில் வந்து ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கிங்க அப்படின்னா கண்டிப்பாக மாதம் மாதம் இந்த பணத்தை நம்ம கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து ஒரு நமக்கே வந்து ஒரு சர்க்கிள் பண்ணிடுவோம். ஸோ கண்டிப்பாக அந்த பணத்தை நம்ம எடுத்து வச்சே ஆகணும். ஸோ அப்படி எடுத்து வைக்கிற மூலமாக பார்த்திங்கன்னா நமக்கே கண்ணுக்கே தெரியாமல் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து வருஷத்துக்கு ஒரு 2 பவுன் 3 பவுன் அப்படின்னு சொல்லி சேர்த்த ஆரம்பிப்போம். ஸோ உங்களால் வந்து 2 பவுன் 3 பவுன் ஈஸியாக சேர்த்த முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தீங்கன்னா ஒரு 5 பவுனாக சேர்த்துறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சின்ன சின்னதாக ஒரு தோடு மோதிரம் அப்படின்னு சொல்லி எடுத்து வேஸ்டேஜெல்லாம் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ஒரு பெரிய பொருளாக எடுத்து வைக்கணும். நீங்கள் குழந்தைகளுக்காக ஆரம், நெக்லஸ் இல்லை வந்து ஒரு பெரிய வளையல் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்கீமில் ஜாயின் பண்ணிடுங்க. அப்படி ஜாயின் பண்ணுறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு தேவையான நகையை வந்து கல்யாணத்துக்கு தேவைப்படுறதெல்லாம் நம்ம வாங்கி வைக்க முடியுங்க. ஸோ 3 பவுன் வாங்குற இடத்துல ஒரு எக்ஸாம்பிளுக்கு தாங்க சொல்கிறேன். 3 பவுன் வாங்குற இடத்துல 5 பவுன் வாங்குறதுக்கு என்னென்னலாம் பிளான் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் வந்து கொஞ்ச நாளைக்கு குறைச்சிக்கணும். அதாவது நம்ம வாங்கக்கூடிய நகையை வந்து எப்போ எவ்வளோ டார்கெட் அப்படின்னு சொல்லி பண்ணுறோமோ அந்த காலம் வரைக்கும் நம்மளுடைய அன்வான்ட் செலவுகள், அதாவது தேவையில்லாத அனாவசிய செலவுகள்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் நோட்டில் எழுதி வச்சு பாருங்கள். தேவையில்லாமல் இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து 4000 ரூபாய் செலவு பண்ண இடத்துல 1000 ரூபாய் செலவு பண்ணால் போதும், தேவையில்லாதது நம்ம வந்து குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி இல்லத்தரசிகளாக பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி ஒரு வீட்டில் அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்படி நகை வாங்க போகிறோம், நம்ம குழந்தைகளுக்காக நம்ம சேர்த்த போகிறோம் ஃப்யூச்சருக்காக அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ நான் கண்டிப்பாக நம்மளுடைய லைஃப் பார்ட்னர்ஸ் வந்து ஓகேன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு சேவிங்ஸாக தானே பண்ண போகிறோம், அதனால் ஓகேன்னு தான் சொல்லுவாங்க மேக்ஸிமம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த செலவுகளெல்லாம் குறைச்சிக்கிட்டு அந்த செலவை வந்து நீங்கள் வந்து நகை மூலமாக வந்து ஒரு ஸ்கூல் கோல்டு ஸ்கீமாவோ இல்லை ஆர்டியாவோ இல்லை வந்து டிஜி கோல்டு மூலமாகவோ இல்லை ஒரு கோல்டு காயின் வாங்கி வைக்கிற மூலமாகவோ நீங்கள் வந்து நகை சேதிக்க முடியுங்க. ஆரம்பத்தில் நம்ம வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம வந்து எவ்வளோ வாங்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக திட்டமிடணுங்க. திட்டமிட்டால் மட்டும்தான் வாங்க முடியும். வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தால் மட்டும்தான் நகை வாங்க முடியுங்க. இல்லைன்னா வந்து நம்ம கையில் இருக்கக்கூடிய ஒரு 500 ரூபானா கூட இந்த 500 ரூபாய்க்கு நம்ம ஏதாவது வாங்கிடலாமேன்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது இதர செலவுக்கு நம்ம போயிடும். ஸோ நம்ம கையில் கிடைக்கக்கூடிய 100 ரூபாய் இருந்தால் கூட அதை சேர்த்து சேர்த்தி வச்சு ஒரு 1000 ரூபாய் வரட்டும், அந்த 1000 ரூபாயில் ஒரு மில்லிகிராமாவது நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வரணுங்க.
அது மட்டும் இல்லாமல் எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் நம்ம முதல்ல திட்டமிடுவோம். அதுதான் இதுக்கும் சொல்ல வரேங்க. நம்ம நகை வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பிளான் பண்ணால் மட்டும்தான் வாங்க முடியும். ஒரு வருடத்திற்கு வந்து ஒரு 3 பவுன் சேர்த்தணும், 5 பவுன் சேர்த்தணும் அப்படிங்கிறத டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. நான் ஏன் அவ்வளோ தூரம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி தான் என்னால் வாங்க முடியும். சில டைம் பார்த்தீங்கன்னா 3 பவுன் வாங்கணும்னு நினச்சிருந்தேன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாங்க முடியாது, 1 பவுன் 1.5 பவுன் வாங்குவேன். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளே டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி தானே வாங்கியிருக்கோம், ஒன்றுமே வாங்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற இடத்துல இவ்வளோ வாங்கியிருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோங்க. அதுவே ஒரு மோட்டிவேஷனாக எடுத்து அந்த நகையை நான் திரும்ப வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு அதை திரும்ப திரும்ப பார்க்குறப்போ நம்ம நகை நெக்ஸ்ட் இயர் வந்து நான் கண்டிப்பாக இதை விட ஒரு 2 கிராமாவது சேர்த்து வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வரும். அது மட்டும் இல்லாமல் கடைக்கு நீங்கள் போகிறப்போ ஒரு கோல்டு வாங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு கோல்டோ ஒரு சில்வரோ ஏதாவது வாங்க போனாலும் சரி, உங்களுக்கு என்ன அடுத்தது வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது மாதிரி ஒரு டிசைன் வாங்கலாமேன்னு நினச்சி வச்சுருப்பீங்க. ஸோ அந்த செக்ஷன் போயிட்டு எவ்வளோ வரும், எவ்வளோ நம்ம சேர்த்து வைக்கணும், எவ்வளோ கிராம் இருந்தால் இது மாதிரி வாங்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா கண்டிப்பாக நகை கடைக்கு போய் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக அலோவ் பண்ணுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லஸே இருக்குது, ஒரு 3 பவுன் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு இன்றைக்கி இந்த நிலவரப்படி ஒரு 1,50,000 ரூபா தேவைப்படுது அப்படின்னா அதை நம்ம எந்த வழியில் நம்ம வந்து சேர்த்து வைக்க முடியும், இல்லை ஏதாவது ஸ்கீம் ஜாயின் பண்ண முடியுமா, மந்த்லி நம்மளால் எவ்வளோ ஒரு 2000 தான் எடுத்து வைக்க முடியுமா, மீதி ஒரு 2000 நம்மளால் சேவ் பண்ண முடியுமா, அதுக்கான வழிகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வச்சு பார்க்கணுங்க. அப்படி முயற்சி பண்ணிங்கன்னா, முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுற நகையை சேர்த்திக்க முடியும். நீங்கள் 5 பவுன் டார்கெட் பண்ணி உங்களால் வாங்க முடியலனா கூட அட்லீஸ்ட் அந்த இடத்துல ஒரு 3 பவுன் வாங்கியிருந்தீங்கன்னா கூட உங்கள் முயற்சியினால் ஒரு 3 பவுன் சேர்த்த முடிஞ்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு ஊக்கமாக இருக்குங்க. அதனால தான் சொல்ல வரேன், நகை சேர்த்தணும்னு சொல்லி நீங்கள் மைண்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. அதை நோக்கி நீங்கள் பயணித்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு 4-5 வருஷத்தில், அதாவது ஒரு 10 சவரன் உங்கள் இருக்கக்கூடிய உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30 சவரன் கிட்ட ஆட்டோமேட்டிக்காக சேர்ற மாதிரி இருக்குங்க. அதனால் திட்டமிட்டு செயல்படுங்க. ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோ சந்தி.